ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வாடாமல்லி பூ எடுத்துருக்கிறேன். இதில் எப்படி நார் வச்சு மாலை கட்டுறதுன்னு சொல்கிறேன். இது வந்து காம்பு நீட் நீட்டாக இருந்தது, எல்லாம் கட் பண்ணி ஒரே ஈவனாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார் எடுத்துக்கோங்க. இப்படி நார் எடுத்து மடித்து வச்சுட்டு இதில் பூ கட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இப்படி கொஞ்சம் கட்டிக்கோங்க. நாரில் இப்போ உங்களுக்கு மாலை மாதிரி கட்டி காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பூ எடுத்து இப்படி வச்சுட்டு அப்படி சுற்றிக்கணும். வேணா கூட ரெண்டாவதாக ஒரு சுற்று கூட சுற்றிக்கலாம். திருப்பி இன்னொரு பூ வச்சுட்டு நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு மாலை கட்டுறது. அதே மாதிரி தான் இந்த நந்தியாவட்டை பூ இது வாடாமல்லி பூ, நந்தியாவட்டை மாலை, மல்லி மாலை நிறைய போட்டிருக்கேன் உங்களுக்கு. இப்போ இந்த வாடாமல்லி மாலை, இந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு நாரில் கட்டினா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி போயிட்டு வந்து கூட அப்படி சுருட்டி விட்டு வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக வருது பாருங்கள்.
இதே மாதிரி நம்ம கட்டி முடிச்சிடலாம். எவ்வளோ நீட் வேணாலும் கட்டிக்கலாம். நான் வந்து இதோட முடிச்சிடுறேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நந்தியாவட்டம் இது வாடாமல்லியில் மாலை. மல்லி நந்தியாவட்டம்லாம் கட்டுறேன்ல, அதே மாதிரி தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் இதோட கட் பண்ணிடுறேன் முடி போட்டு. பாருங்கள், வாடாமல்லி மாலை நம்ம எவ்வளோ நீட் வேணாலும் கட்டலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலர். நம்ம எதனா ஃபங்க்ஷனுக்கு இந்த வயலட் கலர் சேரீ கட்டினா இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் இந்த காம்பு வந்து கொஞ்சம் சின்னதாக இது பண்ணிட்டா இந்த மாலை வந்து பாதி சைஸ் தான் வரும். இந்த காம்பு நீட்டாக இருந்தால் இவ்வளோ சைஸ் வரும். இந்த பூவில் இந்த அளவு காம்பு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சினோம்னா அந்த மாலை வந்து சிறுசாக வரும், அழகாக இருக்கும். நம்ம சாரீக்கு மேட்சாக கூட வச்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.